KANYAKUMARIயில் உள்ள KUMARASWAMY கோவிலில் பக்தர்களுக்கு வழங்கப்படும் பிரசாதத்துடன் BIRIYANI கடையின் விளம்பரம் அடங்கிய நோட்டீஸ் வாங்கப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. திருப்பரங்குன்றம் மலையில் BIRIYANI சாப்பிட்டதாக கூறப்பட்ட சம்பவம் பூதாகரமாகி பல்வேறு சர்ச்சைகளுக்கும் போராட்டங்களுக்கும் வித்திட்டது. இந்நிலையில் KANYAKUMARI மாவட்டம் தக்கலை அருகே வேளிமலை KUMARASWAMY கோவிலில் பிரசாத இலையில் BIRIYANI கடை விளம்பர நோட்டீஸ் இடம்பெற்றதாக பக்தர் ஒருவர் இன்ஸ்டாகிராமில் வீடியோ வெளியிட்டார்.
கேவலமான ஒரு விஷயம் நடக்கும் இந்த கோவில்ல. இதுதான் குமார கோவில்ல எனக்கு கிடைச்ச பிரசாதம். அதுக்குள்ள இறைச்சி கடை நோட்டீஸை வச்சு தராங்க. ஏதாச்சும் ஊர்ல ஏதாச்சும் கோவில்ல இந்த மாதிரி ஒரு சம்பவம் பண்ணுவாங்களே, உங்களுக்கு யாராச்சும் தெரியுமா? நான் இது வரைக்கும் பார்த்தது இல்ல. எப்பவுமே நான் KANYAKUMARI பெருமையா தான் எல்லா இடத்துலயும் பேசுவேன். ஆனா இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் நான். ஊர்ல இப்படி ஒரு கேவலமா நடக்குன்னு சொல்ல உங்களுக்கு கேவலமா இல்லையா? முடியல. என்னதான் KANYAKUMARIல எல்லா விஷயத்துலயுமே இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. எங்க போய் செத்து தொலைங்க எல்லாரும்.
ASIF BIRIYANI கடையின் விளம்பர நோட்டீஸ் கோவில் நிர்வாகத்திற்கு அனுப்பப்பட்டு அங்கிருந்து சாமி தரிசனம் செய்யும் பக்தர்களுக்கு ஒவ்வொரு பிரசாதத்திலும் அந்த நோட்டீஸை அனுப்புவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவியதை தொடர்ந்து கோவில் தந்திரி ஹரீஷ், கோவில் நிர்வாக அதிகாரி மோகன்குமார் ஆகியோரிடம் இந்து அறநிலையத்துறை விசாரணை நடத்தி வருகிறது. விளம்பர நோக்கத்தில் BIRIYANI கடை நோட்டீஸ் பிரசாத இலையுடன் வழங்கப்பட்டது உண்மை என கண்டறியப்பட்டால் நடவடிக்கை எடுக்கப்படும் என அறநிலையத்துறை இணை ஆணையர் பழனிக்குமார் தெரிவித்துள்ளார்.